அம்பலம் தில்லையம்பலம். குழந்தைகள் ஒரு இடத்துல உட்கார சொல்லுங்க. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஒளிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி, கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாகும். மங்களாம்பிகையுடன் அமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இப்பணி செய்ய உடல் நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து, சக்தி அம்மைக்கு நேரு நாற்காலி போடக்கூடாது. குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து, சுந்தரேஸ்வரர் அம்மை பேர் என்னது இந்த தலத்தில்? சவுந்தரநாயகியுடன் அவர் சுந்தரேஸ்வரர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, திருமூல நாயனார் திருவடிகளை வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி, திருமந்திரம் தந்திரம் திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம். வணக்கம் சார். திருமந்திரம் தலைப்பு ஒளிவகை, நான்காவது தலைப்பு, நாலாவது மந்திரம். அதற்கான பொருள் சொல்றேன், எழுதிடுங்க. சிவபெருமான் என்றும் சிவபெருமான் பிறவாதவன். அவன் இயற்கை ஒளியாக இருப்பவன். அவன் அல்லாத பிற பொருட்கள் எல்லாம் பிற உயிர்கள் எல்லாம் தோன்றும் தன்மை உடையன.
அவர் அல்லாத பிற பொருட்கள் எல்லாம்
தோன்றும் தன்மை உடையன. அவன் அல்லாத பிற உயிர்களும் பொருட்களும் தோன்றும் தன்மை உடையன. ஒரு இடத்துல உட்கார சொல்லுங்க அந்த குழந்தைகளை. சிவனாகிய சிவனே சூரியன் சந்திரன் அக்னியாக இருக்கிறார். போயிட்டு கூட்டு போங்க அவங்கள. சிவனே சூரியன் சந்திரன் அக்னியாக இருக்கிறார்.
சூரியன் இறைவனுக்கு வலதுகண், சந்திரன் அவருக்கு இடதுகண். அக்னி சிவனுக்கு நெற்றிக்கண்ணாக இருக்கிறது. அவன் திருமேனி ஒளிமயமானது. ஆகாயமும் அவனுடைய திருமேனிதான். ஆறாம் திருமுறையில குறிப்புரை, ஆறாம் திருமுறையில 57வது பதிகம் 3வது மந்திரம் ஆகாய வண்ணம் உடையாய் போற்றின்னு சொல்லுது. தைத்திரிய உபநிடதம்னு ஒரு உபனிஷத்து இருக்குது. அதுல ஆகாய சரீரம் பிரம்ம, ஆகாய சரீரம் பிரம்மன் இருக்குது. வேறு உபநிடதங்களும் இவ்வாறு கூறுகிறதுன்னு போட்டிருக்காங்க. இந்த மந்திரத்தை நீங்க அந்த சோதியை சுடரோ கூட இணைச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் புரியும். சோதியே சுடரே சோழொளி விளக்கேங்கிறதுல சூரியன் சந்திரன் அக்னி சொன்னீங்கன்னா செயற்கை ஒளிங்கிறார் திருமூலர். இயற்கை ஒளி யாரு? இறைவன். அந்த சோதியை சுடரில் கொண்டு போய் நீங்கள் சூரியன் சந்திரனை வச்சது அது ஒரு வார விவாதமாக போயிட்டு இருக்குது. அது என்னது? பேசுகிறவங்களுக்கு எழுதுறவங்களுக்கான வித்தியாசம் இதுதான். எழுதுறவங்க அதுக்கு பொருள் சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க, பேசுகிறவங்க அதுக்கு முன்னால் என்னென்ன சித்தாந்தம் வருது, இது எந்த கான்செப்டை நோக்கி போகுது, அடுத்தது எதை நோக்கி போகுது, எல்லாம் என்ன செய்யணும், பார்க்கணும். அதான் அந்த மந்திரத்தோடு இதை நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய விஷயம் புரியும். மந்திரத்தை படிங்க. இளங்கொழி ஈசன் பிறப்பொன்றும் இல்லி. இளங்கொழினா இயற்கையான ஒளி. துளங்கொழி ஞாயிறும் திங்களும் கண்கள். ஞாயிறு வலதுகண், திங்கள் இடதுகண், நெற்றிக்கண் அக்னி. வளங்கொழி அங்கியும் மற்றைக்கண் நெற்றி. விளங்கொழி செய்கின்ற மெய்க்காயம் ஆமே. அப்படின்னா அவருடைய உடம்பு என்ன மயம்தான்? ஒளி மயம்தான். இந்த மீனிங்கில் வச்சு தான் நீங்கள் வந்து அந்த சோதியை சுடரை பார்க்கணுமே தவிர இயற்கை தடத்த நிலையில் வச்சு மாயையின் காரியத்தில் வச்சு என்ன செஞ்சிடக்கூடாது, பாத்திரக்கூடாது. ஆமாம், அதான் அதில் முக்கியம். அடுத்த மந்திரம் மேலொளின்னு தொடங்குற மந்திரம் அஞ்சாவது மந்திரம். எல்லா ஒளிகளிலும் மேலான ஒளி அருள். இப்போ அதுக்கு நமக்கு அருள் பத்துக்கு பொருந்தது பாருங்க. அருள். அந்த அருளில் தோன்றியதுதான் ஆகாயம், ஒளியுடைய ஆகாயம். பஞ்சபூதங்கள் உயிர்களுக்கு அறிவை தரும். ஆகாயத்தில் எல்லா பூதங்களும் அடங்கும். பஞ்சபூதங்களும் ஒடுங்குகின்ற இடம் அருள். குறிப்புரை: பஞ்சபூதங்களிலிருந்தே பல வகை உடம்புகள் வருவதால் அறிவை தரும்னு சொன்னார். பஞ்சபூதங்களிலிருந்து பல வகை உடம்பு வருவதால் அறிவை தரும்னார். தூல உடம்பு அதில் தான் வரணும், சூக்கும உடம்பு அதில் தான் வரணும், பஞ்சபூதத்திலிருந்து தான் வரணும். ஐம்பூதங்களிலிருந்து தான் நமக்கு தூல சரீரம் கிடைக்கிறதுனால, கண்மேந்திரியம் ஞானேந்திரியமெல்லாம் கிடைக்கிறதுனால ஆன்ம தத்துவத்தை மட்டும் வச்சு பார்க்கணும். அதனால் அறிவை தரும்னு சொன்னார். ஒருங்குதல் என்றால் ஒரு சேர அடைதல். மாயையின் காரியங்கள் நமக்கு விளக்கு போல பயன்பட்டாலும் அவை விளக்கம் பெறுவது திருவருளால். மேலொளி கீழதன் மேவிய மாருதம் பாரொளி அங்கி பரந்தொளி ஆகாயம் நீர் ஒளி செய்து நெடுவிசும் ஒன்றினும் ஓர் ஒளி ஐந்தும் ஒருங்கொழியாமே. இந்த மந்திர கருத்து பொருள் தான் ஈஸியாக இருக்குது. மந்திரத்துக்குள்ளே போனால் நிறைய கேள்வி வருது. மேலொளி கீழதின் மேவிய மாருதம்.
இந்த மாருதம்ங்கிறதுக்கெல்லாம் அதில் விளக்கமே இல்லை. மாருதம்னா நம்ம காற்றுன்னு எடுப்போம். பஞ்சபூதங்களில் காற்றை சொல்கிறதாகத்தான் எடுக்கணும். பஞ்சபூதங்களும் எதில் போய் அடங்குதுன்னு சொல்கிறாரு. மந்திரத்தின் பொருள் என்ன எழுதுன உரைக்கு என்ன எழுதுனீங்க? தெளிவுரை பொருள் சொல்லுங்கள். எல்லா ஒளிகளும் அருளுக்கு அருள் ஒளியின் கீழ் இருக்குது. ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதங்களும் உயிர்களுக்கு எதை தருகிறது?
உயிருக்கு அறிவை தரும், அறிவை தரும்.
அறிவை தருது. எல்லாம் மற்ற பூதங்கள் எல்லாம் எதுக்குள்ளே போய் அடங்கி கொள்ளும்?
இந்த ஆகாயத்துல போய் அடங்கிடும்.
ஆகாயத்துக்குள்ளே அடங்கி கொள்ளும். மேலொளி கீழதின் மேவிய மாருதம் பாரொளி அங்கி, கரெக்டு தான். அதாவது கீழே இருக்கிற நான்கு பூதங்களை சொல்கிறார். பரந்தொளி ஆகாயம் நீர் ஒளி செய்து நெடுவிசும்பு ஒன்றினும் ஓர் ஒளி ஐந்தும் ஒருங்கொழி ஆமே. இந்த ஒளி பஞ்சபூதத்தையே அவர் ஒளி ஒளின்னு சொல்கிறார். ஏன், என்ன காரணம்?
அறிவித்தல்.
அறிவை தருவதனால். அது எதில் மாயைக்கு என்ன, மாயையே நம்ம என்ன பொருளாக பார்க்குறோம்?
ஒளி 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 தானே.
மாயையே என்ன பொருளாக பார்க்குறோம்?
விளக்கு.
அதனால் ஒளி ஒளிங்கிறார். இதான் விஷயம். அடுத்த மந்திரம் சிவனது சக்தி. சிவனது சக்தி, அதுலேருந்து நம்பர் போட்டுகிட்டே வாங்க. சக்தி 1, பறை 2, ஈசானி 3, பூரணி, ஆர்த்தி, வாமை. என்று ஆறாக அருள் புரியும். அதுக்கு கீழே இந்த முதல் பஞ்சபிரம்ம மந்திரங்கள் இதற்குள் அடங்கும்னு சொல்லியிருக்கிறார். பஞ்சபூத மந்திரங்கள் இதற்குள் அடங்கும். ஐந்தெழுத்தும் இதனோடு இணைத்து ஓதப்படும். ஐந்தெழுத்துல சிவாய நம, சிவாய நம என்ற மந்திரமும் பிரணவத்தோடு கூடிய சிவாய நம, பிரணவத்தோடு சேர்த்துட்டோம்னா எத்தனை எழுத்தாயிரம்? 6 எழுத்தாயிரம். அதனால் அங்கே 6 இருக்குதுல்ல, அதனால் பிரணவத்தோடு சேர்த்து 6 எழுத்து மந்திரமாக சொல்கிற பழக்கம் இருக்கிறது. அதே போல் அதோ முகத்தோடு சேர்த்தா 6 முகம் வந்துடுதுல்ல, அப்போ இதை எதோடையும் சேர்க்கலாங்கிறாரு, பஞ்சப்பிரம மந்திரங்கள்லையும் சேர்க்கலாம். இந்த குறிப்பெல்லாம் அதில் இருக்குது. குறிப்புரை: இந்த மந்திரத்தை சொல்வதால் ஞானம் வரும். ஈசானி பளிங்கி போன்றது, அதனால் தூ ஒளி என்றார். அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. அந்த விளக்கமெல்லாம் சொன்னாலும் அதில் ஒன்றும் புரியலை, புரியுது, விளக்கம் சொன்னாலும் அதே செய்தி தான் அதில் வருது. பன்னிய என்ற சொல்லுக்கு வேதாகமங்களை சொல்லிய. இப்போ நான் அதில் இருக்கிறத வாசிக்கிறேன் பாருங்க. இப்போ ஈசானி பளிங்கு மாதிரி இருக்கிறதுனால தூவொளிங்கிறது புரியுது. அடுத்தது பாருங்க, பூரணி கண்ம சாதாக்கியமாய் நின்று எல்லாவற்றையும் செவ்வனே ஏற்றல் பற்றியும் அதனை மேதக்க செவ்வொளி என்றார். ஆனால் அதில் நாங்கள் புதுசாக புரியறதுக்கு ஒன்றும் இல்லை, அதை அப்படியே எடுத்து புரிஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தது பாருங்க, ஆர்த்தி அஞ்ஞானத்தை அழித்தல் பற்றி அதனை பன்னிய ஞானம் என்றார். இப்படி அதுக்கு அடைமொழி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அந்த அடைமொழிகளுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. வாமை உயிர்களினுடைய அனைத்தையும் வினைவழி நடத்துறதுனால பரந்த பரவொளின்னு சொல்கிறாங்க. பாருங்க, அந்த சென்டென்ஸுக்கும் அந்த இதுக்கு பெரிய தொடர்பு இல்லை. வாமை உலகியர் அனைத்தையும் வினைவழி நடத்துதல்னால பரந்த பறையொளின்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல வந்த செய்தி என்னென்னா, விளக்கம் சொல்லாமலே அந்த தொடர்களை அப்படியே அப்படியே எடுத்துக்கொள்கிறது நல்லது. இந்த அடைமொழிகள் நேரடியாக அதனுடைய பொருளை சொல்லலை. அதில் ஏதாவது வேறு செய்தி இருக்குதான்னு பார்க்குறேன், இருந்தால் சொல்லிடுறேன். அதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்கிறாரு, நம்ம பேசுனதே அதில் வந்துச்சு. சில நேரங்களில் திருமூலர் மறைபொருள் கூற்றாக எழுதுவார். மறைபொருள் கூற்றுனா என்னது? உய்த்து உணர வைத்தல் தான் மறைபொருள் கூற்று.
தெளிவாக
அதுதான் இந்த மந்திரங்களில் இருக்குங்கிறார். அவரை உரையாசிரியரே சொல்லிட்டார். என்ன கூற்றாக இருக்கு?
மறைபொருள்
ஆமாம், நான் சொன்ன விஷயத்தில் பின்வாங்கலை. திருமுறைக்கு ஒருத்தர் திருமுறையை ஒருத்தர் பேசணும்னா உரை எழுதுகிற கெப்பாசிட்டி இருந்தால் தான் பேச முடியும். இப்போ நான் சொன்னேன்ல, இதில் வந்து கருத்து பொருள் தான் எடுக்க முடியும்னு. கரெக்டாக அதில் என்ன சொல்கிறார் ஆசிரியர்?
10க்கு 12.
மறைபொருள் கூற்றா சொல்கிறது அவருடைய பழக்கம். இங்கே என்ன சொல்கிறாரு?
மறைபொருள்.
மறைபொருள் கூற்றா சொல்கிறாரு அப்படிங்கிறார். நுண்பொருள்களை மறைபொருள் கூற்றாக உணர்த்துதல் அவருடைய மரபு அப்படின்னு எழுதியிருக்கிறார். தூ மொழின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அது ஐந்தெழுத்து மந்திரத்தை குறித்தது. ஐந்தெழுத்திற்கு பதிலாக பிரணவத்தின் கூறுகள் ஐந்து சொல்றது வந்து, பிரணவத்தின் கூறுகள் ஐந்து சொல்றது பொது நெறி. பொதுநெறி அகரம் உகரம் மகரம் விந்து நாதம். அதை நம்ம ஜெபம் பண்ண முடியுமா? இப்போ வந்து அகரம் உகரம் மகரம் விந்து நாதம் ஜெபம் பண்ண முடியுமா? அதனால் அதுக்கு என்ன பேர் சொல்லிட்டாங்க? பொதுநெறின்னு சொல்லிட்டாங்க. முடிவுரை: அம்மை மந்திர வடிவாக நின்று ஒளி வடிவாய் நின்று, நம்ம படிச்சுட்டு இருக்க திருவாசகம் அப்படியே வருது. அம்மை மந்திர வடிவாக நின்று ஒளி வடிவாய் நின்று அருள் வடிவாய் நின்று, நம்ம என்ன பற்றி படிக்கிறோம்? ஆமாம், அருள் வடிவாய் நின்று ஞானத்தை தருகிறாள். இதுதான் செய்தி. இதுதான் அதில் சொல்லப்பட்ட செய்தி. அடுத்து நம்ம திருவாசகத்தை பதிஞ்சுக்கலாம். திருவாசகத்தை பதிவு செய்வோம். திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி.